على كل حال. وقال سبحانه وتعالى: الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உம்ரா செல்வதற்காக வேண்டி ஆயத்த பணிகளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அதற்காக வேண்டி எப்படியெல்லாம் உம்ரா செய்ய வேண்டும், உம்ரா செய்வதனால் என்னென்ன பலாபலன்கள், என்னென்ன அந்தஸ்துகள் கிடைக்கும், உம்ராவுடைய மகத்துவம் முக்கியத்துவம் என்னவென்று விளக்குவதற்கும் அதை விளங்கிக் கொள்வதற்கும் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமானவர்களே, துவக்கமாக உம்ராவினுடைய ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான ஒரு வார்த்தை, ஒரு சொல் தல்பியா சொல்வது. தல்பியாவை மட்டுமே சொல்லி பொருளாதாரம் இல்லாமல் உம்ரா ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார். வெறுமனே தல்பியாவை, அந்த அளவுக்கு அதனுடைய மகத்துவம் முக்கியத்துவம் அந்த சக்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தல்பியாவில் வைத்திருக்கிறார். ஆகவே அதை துவக்கமாக தல்பியாவை சொல்லி இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை துவங்குவோமாக. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி பாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் உம்ராவுடைய ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்கும். என்னிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, போக முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் உம்ரா ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்கும். எத்தனையோ வசதி படைத்தவர்கள் இன்றளவிலும் உம்ராவுக்கு போகாம ஹஜ்ஜுக்கு போகாம இருக்காங்க. எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லா சூழ்நிலையும் இருந்தும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்க வேண்டும். தூய்மையான எண்ணம், இஹ்லாஸ் வேண்டும், மன தூய்மை வேண்டும். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டிய அந்த இஹ்லாஸ் இருந்தால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமல்களுடைய அடுத்த கட்டத்தினுடைய விஷயத்திற்கு அல்லாஹ் நம்மை கொண்டு செல்வாவே. அதெல்லாம் அந்த விஷயத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. அதுபோன்று வாழ்வதற்கு இஹ்லாஸோடு, முழுமையான இஹ்லாஸோடு, ஈமானோடு வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த வகையில் அல்லாஹ் நமக்கு நாடி இருக்கின்றான். இந்த பயணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசானதாக அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. யாரெல்லாம் இந்த அர்ரௌதான் மூலமாக இந்த குரூப்பில் செல்கிறார்கள் இன்ஷா அல்லாஹ் அவருடைய செல்கின்ற எல்லா இடங்களிலும் நல்ல அமல்களுடனும் பாதுகாப்புடனும் உம்ரா செய்து தாயகம் திரும்புவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்து தந்த புரிவானாக. இதற்கு காரணியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, நிறுவனம், உங்களுடைய சொந்த பந்தங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட்டத்தை கொண்டு தான் போகின்றோம். இதற்கு காரணியாக உலக ரீதியாக காரணியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் மறுமையிலும் பரக்கத் தந்து புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமானவர்களே, உம்ரா அல்லாஹ் நாடுகின்ற நபர்களுக்கு கிடைக்கும். எந்த வயதிலும் யார் வேணாலும் செய்யலாம். சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டி போக தேவையில்லை, கிடையாது. சிறிய வயதில் போவது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம். அதுவும் இளமையிலே ஒரு 20 வயது 18 வயது அந்த விவரம் தெரிந்து போகுது. விவரம் தெரியாமலும் சிறிய குழந்தைகளாக இருந்தால் அழைத்து செல்லலாம். காரணம், அந்த மண்ணை மிதிப்பதற்கு புனிதமான அந்த இடத்திலே போவதே மிகப்பெரிய பாக்கியம். ஆகவே சின்ன குழந்தைகள்லாம் கூட்டு போகக்கூடாதுங்க, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச கூட்டு போவாங்க என்பதாக சிலருடைய சிந்தனை, சிலருடைய எண்ணங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் போகலாம், சிறியவர்கள் பெரியவர்கள். ஆனால் இளமையிலே செல்வது ரொம்ப சிறப்பு, உம்ராவாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும். காரணம், இங்கே அமல்கள் அதிகம். இங்கே நாம் எல்லா இடத்திற்கும் பைக்கிலேயோ ஆட்டோலேயோ கார்லேயோ போயிடுறோம். ஆனால் அங்கே போய் நடை அதிகம். அமலை சம்பாதிக்க வேண்டும், மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும், சோனத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அமலுடைய விஷயத்தில் அதிகப்படியான முயற்சிகள் சிரத்தை கொஞ்சம் எடுத்துக்கொண்டால்தான் நமக்கு சுவனம் கிடைக்கும், ஈருலகத்தினுடைய வெற்றி நமக்கு கிடைக்கும். ஆகவே அதனுடைய அடிப்படையிலே அங்கே உள்ள அமல்கள் நடை அமல்கள் தான், எல்லாம் நடை தான். தவாஃப் 7 சுத்துக்கள் தவாஃப் சுத்துவது, சஃபா மர்வானுடைய தொங்கோட்டம் எல்லாம் உம்ராவுடைய அமல்கள் நடக்கிறது தான். ஆகவே இளமையிலே கொஞ்சம் நல்ல இளமை இருக்கின்ற போது நடக்கக்கூடிய அளவுக்கு தாக்கத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை செல்வது சிறப்பு. அல்லாஹ் எப்பொழுது எப்படி யாருக்கு நாடுகிறான்னு சொல்ல முடியாது. ஆகவே நாம் துவா செய்து கொண்டே இருக்கணும். யாரும் மிக விரைவாக இளமையிலே நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கிய அந்த சூழ்நிலை எனக்கு உம்ராவை கடமையாக்கு, உம்ரா செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்து, ஹஜ்ஜினுடைய சூழ்நிலை ஏற்படுத்தி, வசதி வாய்ப்புகளை கொடுத்து விடு என்பதால் அல்லாஹ் இடத்துல அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹ் நம்முடைய உம்ராக்களை கபூல் செய்வானாக, அமல்களை லேசாக்குவானாக, பயணங்களை அல்லாஹ் லேசாக்குவானாக. கண்ணியமானவர்களே, உம்ரா முழுமையான முறையில் குளிப்பது, நல்லா சுத்தமாக ஆண்கள் பெண்கள் களைய வேண்டிய ரோமங்களை களைந்து விடுவது, முழுமையான முறையில் நகங்களை வெட்டி கொள்வது. வீட்டிலே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உம்ராவுடைய ட்ரெஸ்ஸை கட்டிக்கிட்டும் போகலாம். இல்லை கொஞ்சம் டைம் இருக்குது, பஹ்ரைனில் போகிறாங்க, ஃப்ளைட் மாறி போகிற சூழ்நிலையாக இருக்குது, அங்கே போய் கட்டினா கட்டிக்கலாம். ஆனால் அங்கே குளிக்க முடியாது. இங்கே முழுமையான முறையில் நல்ல முறையில் குளித்து 2 ரக்காயத்து நஃபில் தொழுவோம். உம்ராவுக்காக வேண்டி 2 ரக்காயத்து நஃபில் தொழுவோம். தெரிந்த சூறாக்களை ஓதிக்கொள்ளலாம். அந்த 2 ரக்காயத்தில் உங்களுக்கு எந்த சூறாக்கள் தெரியுமோ சூறாக்கள் ஓதிக்கொள்வது. 2 ரக்காய் தொழுது நல்ல துவா செய்யும். யார் நல்ல முறையிலே நாங்கள் அமல் செய்து தாயகம் திரும்ப வேண்டும், எங்களுடைய அமல்களை லேசாக்கிடு. சோர்விலிருந்தும் சோம்பலிருந்தும் நோயிலிருந்தும் இன்னல்கள் இடைஞ்சல்கள் இடையூறுகள் எதுவுமே இல்லாம படைப்பினன் மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா விதமான இடர்கள் இருந்து எங்களை பாதுகாத்துடு. காரணம், நமக்கு கூட வர்றவங்க மூலியமா நமக்கு ஏதாவது சங்கடங்கள் சிரமங்கள் ஏற்படலாம், வைக்கலாம். அதை நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. நம்ம வந்திருக்கிறது உம்ராக்காக. அதனுடைய அடிப்படையில் கோபம் வரும், பலவிதமான விஷயம், பொறுமையா இருக்கும். உம்ராவுடைய அமல்கள்ல பொறுமை ரொம்ப முக்கியம். நீங்க ஏறுறதுலேருந்து திருப்பி ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் பொறுமை வேணும். பயணம் என்று சொன்னாலே நரகத்தினுடைய ஒரு துண்டு.
நரகத்தினுடைய துண்டு. கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். எவ்வளோ லக்ஸரி காரில் போனாலுமே, எவ்வளோ பெரிய ஹை கிளாஸ் புக் பண்ணி நம்ம ஃப்ளைட்டில் போனாலுமே பயணத்தினுடைய அந்த இடர்கள், அந்த துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆகவே அதை நாம் பொருட்படுத்த தேவையில்லை. யாரெல்லாம் நம்முடைய பயணங்கள் லேசாக்கு, அமல்கள் லேசாக்கு, பரிபூர்ணமான முறையிலே மக்பூலான மப்ரூரான உம்ராவாக எங்கள் உம்ராவை ஆக்கிவிடு, உன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ராவாக எங்களை உம்ராவை ஆக்கிவிடு என்பதாக அதிகமாக துவா செய்யணும். 2 ரக்காய் தொழுது துவா செஞ்சுட்டு 3 முறை தல்பியா சொல்லணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். 3 தடவை தல்பியா சொல்லணும். நறுமணம் பூசவே கூடாது. நறுமணம் ஆண்களுக்கு பயன்படுத்தலாம், பெண்களுக்கு எப்பொழுதுமே அனுமதி கிடையாது. ஆண்கள் எஹ்ராமுடைய ஆடை அணிந்த பின்னால் ஹராமான பேச்சுக்கள், வெடி சிரிப்பு சிரிப்பது, வீணான பேச்சுக்கள் பேசுவது எதுவுமே இருக்கக்கூடாது. எஹ்ராம் கட்டிட்டா எஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னாடி எதுவெல்லாம் ஹலாலோ அதுவெல்லாம் தடுக்கப்படணும். அதிகமாக சொரியறது, சொரிஞ்சு அது முன்னாடி முடிகள் உதிரக்கூடாது. நம்ம அநாகரிகமாக பேசுறது, கோவப்படுறது, சண்டைகள் ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களோ அல்லது சண்டையை உருவாக்குவது, சண்டை போடுவது கணவன் மனைவிக்குள்ளேயோ சகோதரன் சகோதரிக்குள்ளோ அல்லது அருகில் உள்ள உம்ராவை கூட வந்திருப்பாங்க, அவங்க ஏதாவது தெரியாமல் செஞ்சிருவாங்க, ஷைத்தான் கோபத்தை ஏற்படுத்துவான். உம்ராவோட ட்ரெஸ்ஸு போட்டவனே ஷைத்தானுடைய வேலை என்னன்னா நம்முடைய பொறுமை இழக்க செய்வான். பொறுமை இழந்தா என்ன ஆகும்? அமல் பாதிப்பாயிடும். இப்படி ஆயிடுச்சே ஆயிடுச்சே மனசுக்குள்ள ஓடிட்டே மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்கும். ஆகவே பொறுமையை இழப்பதற்காக வேண்டி, பொறுமை இல்லாமல் ஆக்குவதற்கு ஷைத்தான் என்ன செய்வான்? என்னென்ன முயற்சியுமே என்ன செய்வான். காரணம், பொறுமை இழந்துட்டோம்னா நம்ம அமல் பாதிப்பாயிடும். ஆகவே பொறுமையாக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களும், உணவாக இருக்கட்டும், பயணத்தினுடைய அமரக்கூடிய சீட்டாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் பொறுமையை கையாளுங்கள். அப்பொழுதுதான் அந்த அமல் பரிபூர்ணமாக அமையும். நல்ல முறையில் குளிக்கிறது, களைய வேண்டிய ரோமங்களை கலந்துறது, 2 ரக்காய் தொழுது துவா செஞ்சுட்டு தல்பியா சொல்றது. உங்களுக்கு இங்கே வீட்டிலேருந்தே நீங்கள் எஹ்ராமுடைய ஆடையை அணிந்து கொள்ளலாம், அணிந்து கொள்ளலாம். ஆனால் எஹ்ராம் கட்டிட்டா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எண்ணெய் தடவக்கூடாது, சோப்பு போட்டு மூஞ்சி கழுவக்கூடாது. வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்ட எதுவுமே ஆண்களும் பெண்களும் பயன்படுத்தக்கூடாது. பெண்கள் முகத்தை மூடக்கூடாது, ஆண்கள் தலையை மறைக்கக்கூடாது. இதுவெல்லாம் உம்ராவுடைய விஷயங்கள். நிறைய விஷயங்கள் இருக்கு, உங்களோட புத்தகத்தின் மூலமாகவும் இருக்குது உம்ரா வழிகாட்டு. குறிப்பிட்டு சில விஷயங்கள் மட்டும்தான் இதுதான். ஆகவே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம், உம்ரா எஹ்ராம் அணிந்து விட்டால் பெண்களுக்கு அவர்கள் அணிந்திருப்பதுதான் ஆடை, ஆண்களுக்கு எஹ்ராமுடைய ஆடை. மையத்தை மௌத்தான பின்னால் எல்லோருக்கும் வெள்ளத்துணி தான். அதை ஞாபகப்படுத்தும் விதமாக தான் அல்லாஹ் அந்த ஏற்பாடு செஞ்சிருக்கான்.
உள்ளாடைகள் எதுவும் அணியக்கூடாது. சில பேர் தெரியாம ஆண்கள் அணிந்து கொள்கிறார்கள். எந்த ஆடையும் இருக்கக்கூடாது, எந்த ஆடையும் இருக்கக்கூடாது. அந்த கீழே ஒரு ட்ரெஸ், மேலே ஒரு ட்ரெஸ், அந்த வெள்ளை துணி தான் இருக்க வேண்டும். நீங்க விருப்பப்பட்டா இங்கிருந்து கட்டிக்கலாம், அல்லது பஹ்ரைன்லையோ நீங்க எங்க போய் அங்கிருந்து மாறுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் இருக்கும், அங்கே நீங்க வந்து எஹ்ராம் கட்டிக்கலாம், கட்டிக்கலாம் தாராளமாக. அது உங்களுடைய இது. காரணம், நம்ம போற ஊர்லேருந்து கட்டுறதுதான் சிறப்பு. கொஞ்சம் சிரமங்கள் இருக்கதான் செய்யும். நம்ம நார்மலாக போகிற ட்ரெஸ்ஸுக்கும் எஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸுக்கும் கொஞ்சம் முன்பின் இருக்கதான் செய்யும். ஆனால் பரக்கத்துக்குரிய சிறப்புக்குரிய ஆடை அது. முடிந்த அளவுக்கு சொந்தக்காரர் யாராவது வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் வாங்கி கொடுக்காம, அன்பளிப்பாக சில பேர் இந்த உம்ரா போகிறேன்னு காரணமாக வாங்கி கொடுப்பாங்க. வேற ஏதாவது அன்பளிப்பாக வாங்கி எஹ்ராம் வாங்காதீங்க. எஹ்ராம் நமக்குரியது. ஆகவே அதை நாம் நம்முடைய காசு கொடுத்து வாங்குவது ரொம்ப சிறப்பு. பிறர் யாராவது தெரியாம வாங்கி கொடுத்தா பிரச்சனை. நான் எஹ்ராம் வாங்கி தரேன் இல்லைங்க, வேற ஏதாவது நீங்க அன்பளிப்பினுடைய அடிப்படையிலோ அன்பினுடைய அடிப்படையிலோ உறவினர் அடிப்படையிலோ சொன்னால் இல்லை நாங்கள் வாங்கிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ், வேற ஏதாவது நீங்க விருப்பப்பட்டு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். காரணம், அது சிறந்த ஒரு ஆடை. இன்னும் எந்த அளவுக்கு சில பேர் அந்த எஹ்ராம் ஆடையை வச்சிருப்பாங்கன்னா, இதை என் ஜனாசா நான் மூத்தா போன பின்னால கஃபனுக்கு இதை பயன்படுத்துங்க, அந்த அளவுக்கு பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்ற நபர்கள்லாம் இருக்கிறார்கள். ஆகவே எஹ்ராம் மிக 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 முக்கியமானது. எஹ்ராம் கட்டுவதற்கு முன்பதாக எதுவெல்லாம் ஹலாலோ, எஹ்ராம் கட்டிய பின்னால் எல்லாம் ஹராம், தடுக்கப்பட்டது. அதிகமாக சொறிவது, பேசுவது, நீங்க தல்பியா சொல்லிட்டே இருங்க. எப்பொழுது எஹ்ராம் கட்டிவிட்டீர்களோ, எஹ்ராம் கட்டினாலும் கட்டலாட்டியும் உம்ராவுக்காக நிய்யத்து வைத்து விட்டால், வைப்பதற்கு முன்னாலும் தல்பியாவை சொல்லிக்கிட்டே இருந்தால் தல்பியாவை நம்ம அழைத்து செல்லும். பொருளாதாரம் இல்லாத எத்தனையோ நபர்கள் தல்பியாவை மட்டுமே சொல்லி உம்ரா செய்தவர்கள் ஹஜ் செய்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நீங்க காபத்துல்லா பார்க்கிற வரைக்கும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக அந்த தல்பியாவை ஓதிக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ளேயே நீங்க ஓதிக்கலாம், கொஞ்சம் சத்தமா ஓதிக்கலாம். பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த இடையூறுடைய விஷயத்துல ரொம்ப நீங்க கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களுக்கு யாராவது கொடுத்தாலும் நீங்க சவுறு செஞ்சுக்கங்க, உங்கள் மூலமா யாருக்கும் ஏற்படாம பார்த்துக்குங்க. காரணம், அவர் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அவர் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஆகவே ஹுக்கூக்குல் இபாத், ஹுக்கூக்குல்லான் இருக்குது, ஹுக்கூக்குல் இபாத் அது அடியார் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆகவே இந்த உம்ராவில் ரொம்ப நீங்க அதை பேணி எல்லா சமயத்திலும் அதை பேண வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். ஆனால் இந்த உம்ராவில் கொஞ்சம் அதிகப்படியாக அதனுடைய விஷயத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். உம்ராவுக்கு போகிறோம், ஜித்தாவுக்கு போன பின்னால் ஜித்தாவிலேருந்து இங்கே நிறுவனத்தின் மூலமாக உங்களுக்கு உங்களுக்கான தேவையான ஸ்நாக்ஸுகள், ஜம்ஜம் தண்ணீர், பேரித்தம்பழம் கொடுத்து உங்களை welcome பண்ணுவாங்க, உங்களை வரவேற்பார்கள். காரணம், விருந்தாளிகள் உம்ராவுக்கு போகக்கூடிய, ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய வேற எந்த நிறுவனத்தின் மூலமாகவும் இது மாதிரியான விஷயங்களை இந்த அர்ரௌலா நிறுவனத்தின் மூலமாக நீங்க ஜித்தாவுக்கு போன பஸ்ஸில் உட்கார்ந்து உங்களுக்காக வேண்டி ஜம்ஜம் தண்ணீர் கொடுக்கப்படும்.
பேருந்து அங்கிருந்து கொடுக்கப்படும். உணவுடைய நேரமாக இருந்தால் உணவாகவும், ஸ்நாக்ஸுடைய நேரமாக இருந்தால் கடுமையாக பசி இருக்கத்தான் செய்யும். நான் ஃப்ளைட்டில் நம்ம சாப்பிட்டாலும் அல்ல நிறுவனத்தின் மூலமாக உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்படாது, கொஞ்சம் பசி இருக்கத்தான் செய்யும். ஆக அதனோட அடிப்படையிலே உங்களுக்கான தேவைகள் நிறைவேற்றப்படும். ஜித்தாலேருந்து மக்காவுக்கு வந்துடுவோம். வந்த பின்னால் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்த பின்னால் அது உங்களுக்கான நேரத்தை சொல்லுவாங்க. இந்த டயத்துக்கு கீழே எல்லாம் இறங்கிடுங்க, எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்க.